வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Bangalore Indiranagar Sky Trust, Center for Holistic Development extends a hearty welcome to all the participants.
அழுத்தமெனும் உந்து ஆற்றல் ஒன்றைக் கொண்டே அண்டகோடி அணுமுதலாய் அண்டகோடி அனைத்தும் ஆக்கி, அழுத்தமெனும் உந்து ஆற்றல் ஒன்றைக் கொண்டே அணுமுதலாய் அண்டகோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழுத்திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழுமுதற் பொருளே நம் அறிவு ஆகும். பழுத்து வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்து வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம், ஒன்றானோம், பரமானந்தம்.